வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நடிகைகளிடம் பாலியல் லஞ்சம் கோரியவருக்கு விளக்கமறியல். நியூசிலாந்தின் புதிய பருவகால விசாக்கள் அறிவிப்பு. இலங்கை இந்தியர்களுக்கு வாய்ப்பு. இருநூற்று அறுபத்தி ரெண்டு பயணிகளின் உயிரை காப்பாற்றியுள்ள விமானி. தொன்னூற்றி எட்டு வயதான தனது பாட்டியால் தப்பித்த யோசித்த ராஜபக்ஷ. இலங்கை வருகிறார் தொல் திருமாவளவன். நெதன்யாகுவுக்கு மன்னிப்பு வழங்குக டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை. பிரபல திரைப்பட இயக்குனர் சனத் அபேசேகரவின் பெயரை தவறாக பயன்படுத்தி பெண்களிடம் பாலியல் லஞ்சம் கோரிய நபர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்து இன்று கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். குறித்த நபர் இயக்குனர் சனத் அபேசேகரவின் பெயரில் போலியான பேஸ்புக் கணக்கொன்றை உருவாக்கி அதன் மூலம் திரைப்படங்களை நடிக்க வாய்ப்பு தருவதாக கூறி நடிகைகளிடம் பணம் மற்றும் பாலியல் லஞ்சம் கோரியுள்ளார். இது தொடர்பில் சனத் அபேசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை அளித்துள்ளார். அதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நியூசிலாந்தில் இரண்டு புதிய பருவகால விசா வகைகளுக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எதிர்வரும் டிசம்பர் எட்டாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த விசாக்களுக்கு இலங்கை, இந்தியா உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவர்கள் விண்ணப்பிக்க முடியும். வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு காலங்களில் அதிக வாய்ப்புகளை வழங்கும் வகையில் இந்த அறிவிப்பை நியூசிலாந்து அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு செல்ல தயாரான விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு விமானியின் சாதுரியத்தால் தவிர்க்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்ல தயாரான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. விமானம் புறப்படுவதற்கு முன்னர் கோளாறை விமானி கண்டுபிடித்துள்ள நிலையில் பெரும் அனர்த்தம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுமார் பனிரெண்டு மணி நேர தாமதத்தின் பின்னர் மற்றொரு விமானம் மூலம் பயணிகள் கட்டுநாயக்க விமானம் நோக்கி சென்றனர். இந்த விமானம் இருநூற்று அறுபத்தி இரண்டு பயணிகளுடன் கொழும்பு நோக்கி பயணிக்க தயாராக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. யோசித ராஜபக்சவின் பாட்டி டெய்சி போரஸ் டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர் மீது வழக்கு தொடர்வது ஆதாரமற்றது என அவரின் வழக்கறிஞர் தெரிவித்தார். கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி உதீஸ் ரணதுங்கவிடம் ஆதாரங்களை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வா தன்னுடைய கட்சிக்காரர் டிமென்ஷியா மற்றும் அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். எனவே அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை பராமரிப்பதற்கு எந்த சட்டப்பூர்வ அடிப்படையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் தொன்னூற்றி எட்டு வயதான தன்னுடைய கட்சிக்காரர் தனது தனிப்பட்ட விவகாரங்களை கூட சுயமாக நிர்வகிக்க முடியாத நிலையில் உள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள் அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்து அவருக்கு எந்த புரிதலும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். குற்றச்சாட்டுக்களை புரிந்து கொள்ளவோ அல்லது பதிலளிக்கவோ அவருக்கு இயலாதென்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் இலங்கை வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்தவுள்ள கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியில் கலந்து கொள்ள அவர் இலங்கை வர உள்ளார். குறித்த நிகழ்வு நல்லூர் கிட்டு பூங்காவில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாக உள்ளது. அதன் தொடக்க விழாவில் இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தாவர உற்பத்தியாளர்களுடன் இணைந்து நடத்தும் இந்த கண்காட்சி இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தினமும் காலை எட்டு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடைபெறவுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீதான ஊழல் வழக்குகளில் இருந்து அவருக்கு மன்னிப்பு வழங்க கோரி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் கர்சாகிற்கு கடிதம் எழுதியுள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரின் மனைவி சாரா ஆகியோர் அரசியல் உதவிகளுக்காக இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் அமெரிக்க டாலர்கள் அளவிலான விலை உயர்ந்த பொருட்களை லஞ்சமாக பெற்றமை உள்ளிட்ட பல்வேறு ஊழல் வழக்குகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதை தொடர்ந்து கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் இந்த வழக்குகளில் இருந்து பிரதமர் நெதன்யாகு விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் அவருக்கு இஸ்ரேல் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்க வேண்டும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வலியுறுத்தினார். இந்நிலையில் ஊழல் வழக்குகளில் இருந்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு இஸ்ரேலிய ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று கூறி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் கர்சாகிற்கு கடிதம் எழுதியுள்ளதாக இன்று தெரிவிக்கப்பட்டது. குறைந்தது மூவாயிரம் ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த அமைதியை நாம் தற்போது நிலைநிறுத்தியுள்ளோம். போர்க்காலத்தில் வலிமையான பிரதமராக இருந்த பெஞ்சமின் நெதன்யாகுவை முழுமையாக மன்னிக்குமாறு இதன் மூலம் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.